Outdated national grid goes out again என்பதாகவும் island wide power outage incident according to informed sources என்பதாக டெய்லி மிரர் பத்திரிகை ஒரு செய்தினை தந்திருக்கிறது. மௌபிம பத்திரிகையை அவதானிக்கும் போது විදුලිය බිඳ වැටූ වඳුරෙක් රටම අඩපණ කරයි என்பதான செய்தியாக இதனை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். இதே நேரத்தில் அத பத்திரிகையிலும் இது தொடர்பான தகவல் இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. වඳුරෙක් නිසා ලංකාවටම ලයිට් කැපයි என்பதாகவே அத பத்திரிகையில் பிரதான தலைப்புச் செய்தி தரப்பட்டிருக்கிறது. தினக்குரல் பத்திரிகை நாட்டை ஸ்தம்பிக்க வைத்த மின்தடை பல மணி நேரத்தின் பின் படிப்படியாக வழமைக்கு திரும்பி என்பதாக இந்த தகவல் வெளிப்படுத்தப்படுகிறது. எனவே கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் என்றும் ஆறு மணி நேரம் என்றும் வெவ்வேறு செய்திகள் இவ்வாறு தரப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். ஒட்டுமொத்தமாக என்னதான் நடைபெற்றது என்பதை பற்றி இப்போது நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். அந்த வகையில் நாடளாவிய ரீதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை முற்பகல் பதினொன்று முப்பது மணியளவில் திடீர் மின்தடை ஏற்பட்டது. இதன் காரணமாக மக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்கொண்டிருந்தார்கள். திடீர் மின்தடையால் பெரும்பாலான பகுதிகளில் நீர் விநியோகமும் தடைப்பட்டதோடு வீதி சமிக்ஞைகளும் செயலிழந்திருந்தன. கொழும்பில் உள்ள தேசிய மின் கட்டமைப்பில் ஏற்பட்ட ஏற்றத்தாழ்வு காரணமாகவே இந்த மின் விநியோக தடை ஏற்பட்டதாக ஆரம்பத்தில் இலங்கை மின்சார சபை அறிவித்தது. எவ்வாறு இருப்பினும் பாணந்துறை மின் இணைப்பு துணை மின் நிலையத்தில் குரங்குகள் மோதியதால் நாடு முழுவதும் மின்தடை ஏற்பட்டதாக மின்சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்திருக்கிறார். எனவே குரங்குதான் காரணம் என்பது அமைச்சருடைய கருத்தாக அமைகிறது. இந்த சம்பவம் நாடு முழுவதும் மின் விநியோகத்தில் பெரும் தடங்களை ஏற்படுத்தியதாகவும் இதனால் நாடு முழுவதும் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டதாகவும் அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார் என்பதாக இந்த செய்தியினை நாங்கள் அவதானிக்கலாம். இதே நேரம் இது தொடர்பில் அவர் மேலும் சில கருத்துக்களையும் வெளிப்படுத்தியிருந்தார். ஆனால் மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சு பின்னர் இந்த நிலைமையை பாணந்துறை துணை மின் நிலையத்தில் அவசர நிலை என்று அறிவித்த போதிலும் அமைச்சரின் கூற்றை உறுதிப்படுத்தாமல் இருந்தது. இதேவேளை இது குறித்து மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் செயலாளர் உதயங்க ஹேமபோல தெரிவிக்கும் போது பிரதான மின் கட்டமைப்பில் சமநிலையற்ற தன்மை ஏற்பட்டதன் காரணமாகவே இவ்வாறு மின் விநியோக தடை ஏற்பட்டதாக குறிப்பிட்டிருக்கிறார். நிலைமையை சரி செய்வதற்கான முயற்சிகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாகவும் விரைவில் மின் விநியோகத்தை மீண்டும் வழங்க குழுக்கள் துரிதமாக செயற்பட்டு வருவதாகவும் அமைச்சினால் அறிவிக்கப்பட்டது. அதற்கமைய சுமார் இரண்டரை மணித்தியாலங்களை பின்னர் சில முக்கிய இடங்களில் மாத்திரம் மின் விநியோகம் வழமைக்கு திரும்பியது. அதற்கமைய பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் கொழும்பு தேசிய மருத்துவமனை, அம்பத்தல நீர் சுத்திகரிப்பு நிலையம், பியகம மற்றும் சபகஸ்கந்த உள்ளிட்ட பல முக்கியமான இடங்களில் மின் விநியோகம் வழமைக்கு திரும்பியது. அதனையடுத்து சுமார் மாலை மூன்று நான்கு மணிக்கிடையில் நாட்டின் பெரும்பாலான பகுதியில் மின் விநியோகம் வழங்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை சூரிய மின் உற்பத்தி கலங்களை உபயோகப்படுத்துபவர்களிடம் மின்சக்தி அமைச்சரால் விசேட கோரிக்கை ஒன்றும் நேற்றைய தினம் முன்வைக்கப்பட்டிருந்தது. மின் விநியோகம் வழமைக்கு திரும்பும் வரை சூரிய மின் உற்பத்தி கலங்களை நிறுத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதனால் எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என அமைச்சர் கேட்டுக் கொண்டிருந்தார். அத்தோடு புகையிரத கடவைகளுக்கு அருகில் இருக்கும் சமிஞைகளும் செயலிழக்கக்கூடும் என்பதால் அவதானத்துடன் செயற்படுமாறு மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. பாணந்துறை மின் நிலையத்துக்குள் குரங்குகள் நுழைந்ததால் இவ்வாறு நாடளாவிய ரீதியில் மின் விநியோகத்தடை ஏற்பட்டதாக மின்சக்தி அமைச்சர் தெரிவித்திருந்த கருத்து தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். சம்பவத்தை விட ஊடகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அறிக்கையை முதலில் வெளியிடுங்கள், அடுத்து என்ன நடந்தது என்பதை கண்டறியவும் பின் அமைதியாக அறிக்கையை மாற்றுங்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார் என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது. இதே நேரத்தில் அங்கு மாத்திரமல்ல, நுரைச்சோலையிலும் நேற்றைய தினம் பாதிப்பு ஏற்பட்டிருந்தது என்பது நாங்கள் அவதானிக்கத்தக்கது. நுரைச்சோலையிலும் சிக்கல் ஏற்பட்டு நாட்டின் பல பகுதிகளில் மின் துண்டிப்பு இடம்பெற்றதாக இன்றைய தினம் நாங்கள் வந்திருக்கிற செய்திகளினூடாக தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே நுரைச்சோலை லக்விஜய அணுமின் நிலையத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மூன்று முன் உற்பத்தி இயந்திரங்களும் செயலிழந்துள்ளதாகவும் இதனால் நாட்டின் பல பகுதிகளில் மின்சார துண்டிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் இதற்கு முன்பு இவ்வாறு இடம்பெற்றிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு ஒரு மின் உற்பத்தி இயந்திரம் மாத்திரமே நிறுத்தப்பட்டதாகவும் தற்போது மூன்று மின் உற்பத்தி இயந்திரங்களும் நிறுத்தப்படுவது இதுவே முதல் முறை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டது. மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டமைக்கான காரணத்தை கண்டறிய விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் எனினும் அவற்றை நிவர்த்தி செய்வதற்கு பல மணித்தியாலங்கள் செல்லும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. நுரைச்சோலை லக்விஜய அணுமின் நிலையத்தில் தொள்ளாயிரம் மெகாவாட் மின்சாரத்தை தேசிய மின் கட்டமைப்புக்கு வழங்குகிறது. தற்போது இங்கு மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளமையால் பல பகுதிகளுக்கான மின்சார தடை நீடிக்கும் என்றும் தெரிவிக்கப்படுவதான செய்திகள் வெளிப்படுத்தப்படுகின்றன. இதே நேரம் இது தொடர்பில், அதாவது குரங்கு பாய்ந்து மின்தடை ஏற்பட்டது என்பது தொடர்பில் இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகை செய்திகளை வெளிப்படுத்தியிருந்தது. எனவே குரங்கால் மின்தடை ஏற்படுவதற்கான சான்றுகள் இல்லை என உபமின் நிலைய பகுதியிலிருந்து பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஒருவர் கூறியிருப்பது இங்கே நாங்கள் அவதானிக்கத்தக்கது. அமைச்சர் அவ்வாறு கூறியிருந்தாலும் அங்கு இருந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர் இவ்வாறு கூறுகிறார். அதாவது திடீரென பதினோரு மணியளவில் சத்தத்துடன் நெருப்பு பந்தை போன்று வெளிச்சம் தோன்றியதாகவும் அதனைத் தொடர்ந்து மின்தடை ஏற்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் அவ்வேளையில் அங்கே குரங்கு பாய்ந்தமைக்கான சான்றுகள் இல்லை எனவும் அவ்வாறு பாய்ந்திருந்தால் மின்சாரம் தாக்கி இறந்த குரங்கின் உடல் இருக்க வேண்டும் எனவும் குறிப்பிடுகிறார். இதற்கு முன்னரும் இந்த பகுதியில் குரங்கு பாய்ந்துள்ளதாகவும் சிறிது நேரத்தில் மின்சாரம் வலிமைக்கு வந்துவிடும் என்றும் குறிப்பிட்டவர். ஆனால் இன்றைய தினத்தில், அதாவது நேற்றைய தினத்தில் குரங்கு பாயவில்லை என்பது அவருடைய கருத்தாக அமைந்திருக்கிறது. எது எப்படியோ நேற்றைய தினம் ஒரு பெரிய மின்தடை மீண்டும் ஏற்பட்டிருக்கிறது என்பது இந்த செய்தியினூடாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய முக்கியமான தகவல்.